ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன ஸ்நாக்ஸ் பார்க்கலாமா? ரொம்ப ஹெல்த்தி சூப்பரான வடை தான் செய்ய போகிறோம். பச்சை பயிறு வச்சு செய்ய போகிறோம். ஒரு கிளாஸ் பச்சை பயிறு, நீங்கள் ஏதாவது ஒரு கப்பில் அளவு எடுத்துக்கோங்க. நான் ஒரு கிளாஸ் எடுத்திருக்கேன். அதில் அரை கப் உளுந்து. இது ரெண்டுத்தையும் நல்லா கழுவிட்டு ஒரு 2 மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். தனித்தனியாக ஊற வச்சு தனித்தனியாகவே அரைச்சிக்கலாம். ரெண்டுமே அரைப்படுறதுக்கு டைம் வேறு வேறு மாதிரி இருக்கும். நல்லா 2 மணி நேரம் ஊறிடுச்சு. இந்த மாதிரி நல்லா வடிதட்டு வச்சு நல்லா தண்ணி சுத்தமாக ட்ரையாக வடித்து எடுத்துடலாம். இதுக்கு தண்ணியெல்லாம் ஊற்றாமல் அப்படி ட்ரையாக அரைச்சா தான் நல்லாயிருக்கும். பருப்பை முதல்ல பச்சை பயிரை மிக்சி ஜாரில் சேர்த்து முதல்ல கொர கொரப்பாக அரைச்சிக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்துட்டு இது கூட நான் பச்சை மிளகா, இஞ்சி, பூண்டு, ஒரு ஸ்பூன் சீரகம் இதெல்லாம் சேர்த்து நான் அரைச்சிட்றேன். பெரியவங்கன்னா நம்ம கட் பண்ணி போட்டுக்கலாம். குழந்தைங்க சாப்பிட்றதுனால நான் இது மாதிரி அரைச்சிருவேன். பச்சை பயிரை அரைச்சிட்டு அதே மாதிரி உளுந்தும் அரைச்சி எடுத்துக்கலாம். ரெண்டுமே நல்லா கொர கொரப்பாக அரைச்சா போதும், நைஸாக அரைக்க வேண்டாம். அப்போ தான் மொறு மொறுன்னு வடை கிறிஸ்பியாக சூப்பராக இருக்கும். அரை ஸ்பூன் உப்பு. எப்பவுமே இந்த பொரிக்கிறதுக்கு நிறைய உப்பு தேவைப்படாது, ஒரு கம்மியாக தான் தேவைப்படும். அரை ஸ்பூன் உப்பு, பெருங்காயம் நிறையவே சேர்த்துக்கலாம். 2 பெரிய வெங்காயம், கொத்தமல்லி, கருவேப்பிலை நல்லா தாராளமாக பொடியாக நறுக்கி சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா பிசைஞ்சு எடுத்துடலாம். ஒரு ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்துருக்கேன். அரிசி மாவு வேண்டான்னா விட்டுடலாம். இன்னுமே நல்லா மாவு கட்டியாக இருந்தால் அரிசி மாவு கூட தேவைப்படாது. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். சின்ன சின்னதாக உருட்டி நம்ம வடையாக சுட்டு எடுக்க வேண்டியதாங்க. இது வீடியோ எடுக்கிறது கூட என் பசங்களுக்கு பொறுமை இல்லை. நல்லா வாசனையாக இருக்குது, கொடுங்க கொடுங்கன்னு சாப்பிட்டாங்க. நல்லாவே மொறு மொறுன்னு பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் பாருங்களேன், அவ்வளோ மொறு மொறுன்னு சூப்பராக இருந்தது. எப்பவுமே வடை மாவு நம்ம கொஞ்சம் கரெக்டாக அளவு வராது. ஒரு சிலவங்களுக்கு கொஞ்சம் தண்ணி அதிகமாக போயிடுச்சுன்னா உளுந்த வடையெல்லாம் நமக்கு எண்ணெயில் போட்டால் எடுக்க முடியாது, அப்படியே எண்ணெய் குடிக்கும், அந்த ஷேப் வராது. அப்போ நீங்கள் ஒரு அரை மணி நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்திங்கன்னா நல்லா டைட்டாக ஆகிடும். அப்போ பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கையிலே ஒட்டவே ஒட்டாது, அழகாக வரும் பாருங்கள். நான் சும்மா லைட்டாக தண்ணி தொட்டு தான் தட்டி போடுறேன். ஃப்ரிட்ஜில் வச்சதால் மாவு நல்லா டைட்டாக ஆகிடுச்சு. இந்த மாதிரி தட்டி போடும்போது ஈஸியாக இருக்கும். வடை ஷேப் வராதவங்களுக்கு கூட ஈஸியாக வரும். உளுந்த வடை இன்னும் சூப்பராக வரும். நீங்கள் அரை மணி நேரம் ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சு நீங்கள் வடையாக போட்டிங்கன்னா, இந்த மாதிரி பெரிய பெரிய வடையாக போடுறத விட சின்ன சின்னதாக பக்கோடா மாதிரி போட்டு கொடுத்தீங்கன்னா இன்னுமே நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். மேலே நல்லா மொறு மொறுப்பாகவும் உள்ளே நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். நம்ம கீரை வடையெல்லாம் சாப்பிடுவோம்ல, அந்த மாதிரி டேஸ்ட்டில் இருந்துங்க. ரொம்ப டேஸ்ட் நல்லா இருந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஹெல்த்தியும் கூட. பச்சை பயிறு நம்ம சுண்டெல்லாம் கொடுப்போம், இல்லை இந்த சாம்பார் மாதிரிலாம் வச்சு கொடுப்போம். நீங்கள் இந்த மாதிரி வடையாக ட்ரை பண்ணி பாருங்களேன், அவ்வளோ டேஸ்ட்டு நல்லா இருந்தது. கண்டிப்பாக குழந்தைங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். டெய்லி ஏதாவது ஒரு ஸ்நாக்ஸ் எப்பவும் போல தான் பசங்க வீட்டில் இருந்தால் கண்டிப்பாக ஸ்நாக்ஸ் கேட்பாங்க. சாயங்கால நேரத்தில் ஒரு 4 மணி 5 மணிக்கு இது மாதிரி ஒரு வடையை சுட்டு ஒரு காஃபியோ டீயோ போட்டு கொடுத்தீங்கன்னா அவ்வளோ ஃபில்லிங்காக ஜம்முன்னு இருக்கும். கண்டிப்பாக பசங்க வெளியே கடையில் கேட்கவே மாட்டாங்க. ஒரு கடையில் போய் ஒரு பாக்கெட் சிப்ஸை வாங்கி கொடுத்து பசங்களை நம்மளே கெடுக்க வேணாம். வீட்டில் நம்ம எண்ணெயில் பொரித்து கொடுத்தாலும் நம்ம வீட்டில் இருக்க பொருளை வச்சு எண்ணெயில் பொரித்து கொடுக்குறதுனால ஹெல்த்தியாக தாங்க இருக்கும். ரொம்பவே சூப்பரான பச்சை பருப்பு வடையை நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். சாம்பார் சாதம், ரசம் சாதத்துக்கெலாம் வச்சு சாப்பிட்டாலுமே அட்டகாசமாக இருக்கும். Okay, bye friends.